ஆசிரியர் பெருமக்களுக்கு வணக்கம். ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து டிஎன்செட்டோட ரெஸ்பான்ஸ் ஷீட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு கொடுத்துருக்கிற ப்ரெஸ் நோட்டு தான் இது. ஸோ அவங்க வெப்சைட்டில் போனீங்கன்னா அங்கே இன்னைக்கு டேட்டோட press note plus candidate response ஷீட்டை வந்து எடுக்கிறதுக்கான அந்த லிங்க் இங்கே இருக்குது. இதை கிளிக் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு அந்த பேஜுக்கு உங்களை எடுத்துகிட்டு போகும். ஸோ இங்கே வந்து இந்த ப்ரெஸ் நோட் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று click here for objection tracker அப்படின்னு ஒரு ஆப்ஷன், தென் ப்ரெஸ் நியூஸ். ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கிற ப்ரெஸ் நியூஸ் நம்ம பார்த்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் என்ன எப்படி நம்ம ரெஸ்பான்ஸ் ஷீட்டை வந்து டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்துலேருந்து இன்னைக்கு கொடுத்துருக்கிற ப்ரெஸ் நோட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த மாதிரி நம்ம ஏற்கனவே தேர்வுலேருந்து நம்ம ஏற்கனவே அவங்க ரெஸ்பான்ஸ் ஷீட் கொடுக்காம டென்டேட்டிவ் ஆன்சர் கீ மட்டும் கொடுத்துருந்தாங்க. அதில் இருக்கிற ஆன்சர்ஸ் எல்லாம் கரெக்டான செக் பண்ண சொல்லியிருந்தாங்க டீச்சர்ஸை. ஸோ அதை தொடர்ந்து நிறையா டீச்சர்ஸ் வந்து டிஆர்பிக்கு நிறைய மெயில் அனுப்பியிருந்தோம். அதோட ஒரு பிரதிபலனாக நமக்கு வந்து இப்போ அவங்க ஃபஸ்ட்டு வந்து அந்த நம்மளுடைய சேலஞ்ச் ஆன்சர் சேலஞ்சை வந்து அப்ஜெக்ஷன் சேலஞ்சர் அப்ஜெக்ஷன் ட்ராக்கருக்கான டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. அதோட தொடர்ச்சியாக ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ நான் அந்த ரெஸ்பான்ஸ் ஷீட்டையும் நாங்கள் சீக்கிரமே கொடுத்துருவோம் அப்படிங்கிறத. அதே மாதிரி வந்து இப்போ டிஆர்பியிலேருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அந்த அனௌன்ஸ்மெண்ட்ல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நாங்கள் ரிலீஸ் பண்ண அந்த ஆன்சர் கீயை வந்து நாங்கள் வந்து நிறைய ஆசிரியர்களுக்கு சொன்னதின் அடிப்படையில் வந்து அதை நாங்கள் ரத்து பண்ணிட்டோம். அதை ரத்து பண்ணிட்டு இப்போ உங்களுடைய ரெஸ்பான்ஸ் ஷீட்டையும் நாங்கள் வெளியிட்டிருக்கோம். இதை அடிப்படையில் ஏதாவது பிழை இருந்துச்சுன்னா நீங்கள் உங்களுக்கான மார்க்ஸை வந்து பண்ணுறதுக்கான வேலைகளை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை ஒரு தடவை ரீட் பண்ணி தான் பார்த்துக்கணும். ஸோ தேர்வுகளிலிருந்து பல்வேறு வழிகளில் பெறப்பட்ட கோரிக்கைகளை குழுக்கள் ஏற்படுத்தி பரிசீலனை செய்யப்பட்டது. இதன் அடிப்படையில் தொழில்நுட்ப பிழை காரணமாக வெளியிடப்பட்ட உத்தேச விடை குறிப்புகள் டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்து திரும்ப பெறப்படுகிறது. அவங்க வாபஸ் வாங்குறாங்க. ஸோ எனவே தற்போது மீண்டும் உத்தேச விடை குறிப்புகள் மற்றும் தேர்வர்களின் ரெஸ்பான்ஸ் ஷீட் வெளியிடப்படுகிறது. நம்மளோட ரெஸ்பான்ஸ் ஷீட்டை வந்து இப்போதான் அவங்க ரிலீஸ் பண்றாங்க. ஸோ தேர்வர்கள் அவர்களின் ரெஸ்பான்ஸ் ஷீட்டை இணையதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ள வழிகாட்டலின்படி நெறிமுறைகளை பின்பற்றி பதிவிறக்கம் செய்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறது. தேர்வர்கள் தற்போது வெளியிட்டுள்ள உத்தேச விடை குறிப்புடன் மற்றும் தேர்வுகள் ரெஸ்பான்ஸ் ஷீட்டின் அடிப்படையில் ஏதேனும் ஆட்சேபனை அப்ஜெக்ஷன் தெரிவிக்க விரும்பினால் இணைய வழி மூலமாக மட்டுமே ஆட்சேபனை தெரிவிக்க வேண்டும். ஆட்சேபனை தெரிவிக்க 27/3/2025 பிற்பகல் 6 மணி வரை தெரிவிக்கலாம். மேலும் பாட வல்லுநர்களின் முடிவே இறுதியானது என்று அறிவிக்கப்படுகிறது. ஸோ இப்போ நம்ம ரெஸ்பான்ஸ் ஷீட்டும் கொடுத்தாங்க.
ஆன்சர் கீயும் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டையும் நீங்கள் கம்பேர் பண்ணி ஏதாவது நீங்கள் கொடுத்த ஆன்சரில் இல்லை அவங்க கொடுத்த ஆன்சர் கீழே ஏதாவது தவறாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அப்ஜெக்ஷன் போகலாம். நீங்கள் அப்ஜெக்ஷன் கொடுக்கறதுக்கான டேட் வந்து 27ஆம் தேதி வரைய வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் அவங்க இன்னைக்கு கொடுத்துருக்கிற இந்த வெப்சைட்டில் வந்திருக்கிற செய்தி. இதோட ஃபாலோவாக எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் அவங்க வெப்சைட்டில் போயிட்டு இந்த நோட்டிஃபிகேஷன் இந்த லிங்க் கிளிக் பண்ணிங்கன்னா அது நேராக உங்களை வந்து இந்த பேஜ்க்கு எடுத்துகிட்டு வரும். ஸோ இங்கே வந்து எப்படி நம்ம வந்து டவுன்லோட் பண்ணணுங்கிறதுக்கான நோட்ஸ் கொடுத்துருக்காங்க. Procedure for downloading response sheet as follows அப்படிங்கிறது. ஸோ அஸ் யூஷுவலாக நம்ம ஏற்கனவே பண்ணது மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அவங்க வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு உங்களுடைய registration number, date of birth enter பண்ணணும். எந்த டேட்டில் எக்ஸாம் எழுதுனீங்க, அப்புறம் அது என்ன பேட்சில் நீங்கள் எழுதுனீங்க அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு கேப்சா கொடுத்தோம்னா நம்மளோட அந்த ஓடிபி வரும். ஓடிபி வச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த இது ஓப்பன் ஆகிடும். ஸோ அதை ரீட் பண்ணி நீங்கள் இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை எப்படி பண்ணணுங்கிறத இப்போ பார்க்கலாம். ஸோ கீழே வந்து click here for objection tracker இருக்கு இல்லையா, இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அப்ஜெக்ஷன் ட்ராக்கரோட பேஜ்க்கு போகும். ஸோ இங்கே வந்து நீங்கள் எல்லா டீட்டெயிலையும் ஃபில்அப் பண்ணிட்டு சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான அந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அந்த பேஜ் வந்து இந்த மாதிரி தான் வரும் உங்களுக்கு. ஸோ உங்கள் இதில் நீங்கள் லாகின் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க, என்ன மாதிரி நம்ம வந்து அப்ஜெக்ஷன் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பார்த்து ஃபாலோ பண்ணிவிட்டு கீழே வந்து இந்த டிக்ளரேஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு அந்த இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த tentative answer sorry click here to view attempted question paper அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட கொஸ்டின் பேப்பரை நீங்கள் அட்டன் பண்ண கொஸ்டின்ஸ், நீங்கள் செலக்ட் பண்ண ஆன்சர் ரெண்டையுமே அது உங்களுக்கு காட்டும். ஸோ இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு கொஸ்டின் இருக்குன்னா அந்த கொஸ்டினில் வந்து எது வந்து கரெக்டான ஆன்சர் அப்படிங்கிறத க்ரீன் கலர்லையும், நீங்கள் எந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணீங்க அப்படிங்கிறத சூஸ் ஆப்ஷன் அப்படிங்கிறதும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சு நீங்கள் ஈஸியாக கம்பேர் பண்ணி பார்த்துடலாம், எது வந்து சரியான பதில், நம்ம சரியான பதில் கொடுத்துருக்கோமா இல்லைங்கிறது நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் வந்து எப்படி நம்ம இந்த கொஷின் பேப்பரை டவுன்லோட் பண்ணுறது, நம்மளோட ஆன்சர் கீ, நம்மளோட ரெஸ்பான்ஸ் ஷீட்டை வந்து எப்படி செக் பண்ணுறது, செக் பண்ணிட்டு அப்ஜெக்ஷன் பண்ணுறதுக்கு நம்ம ஏற்கனவே மேலே ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதே மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் பண்ணிக்கலாம். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.